இத வந்து <sm dispers Alcohol Physical Patriots> <cider mechanzed>

என்னடா லெப்ட் சைடு இழுக்குதே ரைட்ட தட்டி ஓட்டா சரியா போயிருந்த வித்தியாசமா போகுது சாப் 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 வளத்தறே உன் மாமபொண்ணு பிரச்சனைதானே அது இல்லங்க இந்த காரை நான் எங்கயோ பாத்திருக்கேனே டேய் தள்ளு தள்ளணும் போது வருது இந்த காரை ஒரு நாலு பேர் தலைமை இருக்காங்க அதுல ஒருத்தர் சொன்னாரு இது நடிக சொப்பனசுத்ரி வச்ச இந்த காருன்னு டேய் இதுக்கு மேல நீ என்ன கேப்பன்னு தெரியே வேண்டாம் சொப்பனசுத்ரி வச்ச இந்த காருக்கே ரெண்டு மாடு கட்டி இழுத்து போறத நலம வந்துச்சுன்னா

អ <s Medicaid> ah.

இந்த கண்டரா வேலா கண்ணல பாத்துட்டு இருக்கிற நேரா நேரா அந்த டாம்ல போய் மேல இருந்து கீழ குச்சி செத்தே போயிரலாம் சே ஏண்டி எப்படி இருந்தாலும் சின்ன மலைக்கு போன சின்ன மாமா இந்த வழிய தான் வந்தாகணும் ஒருவேளை ரோட் வழியா போயிட்டாரா ஓ அப்படி ஒன்னு இருக்கு நமக்கு தெரியாது குறுக்கு வழியில போய் மடிக்கிரவும் ஐடியா ரெண்டு பிஸ்கோத் பசங்க எவ்வளவு கேவலமா பேசிட்டாங்க எனக்கு தான் முடியல டேய் அவங்க எல்லாம் பரவாயில்லை புடிச்சவங்கடா அப்படி தான் பேசுவாங்க சுற்றுப்பேன் சுற்றுக்க வேண்டியதுதானே உண்டலையே அண்ணே அங்க பாருங்க அண்ணே உங்க காதல் கிளிகள் ஏய் அங்க பாரு வரக்காடு கந்தசாமி வராரு அவர்கிட்ட பேசிட்டு போலாம் அதுக்குள்ள சின்ன மாமா போயிட்டாரா அவர் எங்க போய்டப் போறாரு வா முதல்ல அவர்கிட்ட பேசிட்டு போலாம் அண்ணே நம்மள தேடி அண்ணிங்க வாராங்க வாராங்க வந்துகிட்டு இருக்காங்க இந்த சந்தர்ப்பத்தை விட்டுறாதீங்க மனசுல இருக்கறத கொட்டீங்க அண்ணே அள்ளி கொட்டீங்க உண்மையிலே வரக்காடு கந்தசாமி பெரிய மனுஷன் தாண்டி ஒரு ஊமைக்கு வாழ்க்கை கொடுக்கறேன்னு சொல்லிருக்காரு இவரை பார்த்துட்டு பேசாம போனா நல்லா இருக்குமா வா

வந்துருன்னு மறக்காமி பொண்ணு கேட்டு வந்திருக்கிறார் கெட்ட நேரம் எப்படி வேணாலும் வரலாண்டா சொல்லி

அவன் நினைத்தபடியே பொண்டாட்டி அமைஞ்சதுல நமக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷம்னு மகிழ்ச்சியோட மைக்கில தெரிவிச்சுக்கிறேன் பொண்ணு மாப்பிள்ளைக்கு மொய் எழுதுறவங்க எல்லாம் எழுதிட்டு அவங்க அவங்க வீட்டுல போய் வட பாயசத்தோட சாப்பிடுங்கன்னு மகிழ்ச்சியோட மைக்கில அறிவிச்சுக்கிறேன் மங்களாபுரம் எலிமெண்டரி ஸ்கூல் டீச்சர் அம்மா ஒரு குத்து விளக்கு அந்த வட்டி ஒரு பெரிய அண்டா ஆப்பகட அர்க்கானி ஒரு சில்வர் குண்டா கொண்டா இப்ப மாப்பிளைக்கு மொய்ங்க வரக்காடு கந்தசாமியோட பாடி கார்டுகளான

நாதிரி பிள்ளைங்க போயிட்டு வாங்க நமக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு வணக்கம் எங்கம்மா சுத்தி கூட பேபி கேபி

மே <imitation> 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 பேசணும் இங்கிலீஷ்ல பேசணுமா? யூ பிளடி பஞ்ச் ஆஃப் பஃபூ. ஹிந்தில பேசணுமா? தோ ஜூதே படுங்கே दिमाग के ஆயேகா, செருப்பு பிஞ்சிரும். மைண்ட் இட். அண்ணே, எப்படா நான் இங்க பல இருக்காங்க. ஏய் ஏதோ கோமா பேசிட்டு பராங்க. அவனுக்கு நினைக்கிறேன். நீங்க என்ன பண்ணாலும் உங்க போய் தப்பு தப்பா போட்டு குடுத்துருவாங்க. ப்ளீஸ் பூச்சப்படாமல் வேணுங்கிறத கேட்டு சாப்பிட்ணும் சாப்பிடுங்க ஆ என்னம்மா ஆ என்னப்பா எங்கே அங்க போகிறேன் இப்படி வா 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 உட்காரு ஆஹ் சாப்பிடு நமஸ்காரம் உட்காருங்க உட்காருங்க இதுக்கு தான் நான் கல்யாணத்துக்கு வர மாட்டேன்னு சொன்னேன் கண்டு முன்னாடி நான் உட்கார வேண்டிய நிலம வந்துருச்சு பாரு சிக்கிரம் வந்து

நீ யாரா மாப்பிள்ள இருக்காருல்ல மாப்பிள்ளையோட சித்தப்பாவோட மச்சினச்சியோட மருமகளோட தம்பி பையன் உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன் இன்னொரு தடவை சொல்லட்டுமா வேணா வேணா கர்மம் கர்மம் அது என் தம்பி பக்கத்து வீட்டு கல்யாணத்துக்கு போயிருக்கான் குடும்பமே இப்படிதானா எனக்கு ஒரு சந்தேகம் வரும்போது ரிசெப்ஷன் வழியா தான் ஏன் இல்ல யாரோ இடிச்சு ரெண்டு பேரும் சரிஞ்சு கீழே விழுந்துட்டாங்களா அதான் கேட்டேன் இதை சாப்பிடறதுக்கு இங்க வரணுமா வீட்டிலேயே உட்காந்து நாலு பேருக்கு வாயில போட மாட்டாங்களா கிளி ஊத்துறமா இங்க உட்காந்து கொத்திட்டு இருக்கீங்க உங்க சாப்பிடுங்க ஒரு ஜெட்ல அபிஷு என்ன இது என்ன தெரியுமா சாம்பார் சாமி சாம்பாரா தெரியாதா இந்த சட்டை வேலை என்ன தெரியுமா இது எங்க எடுத்த தெரியுமா நான் யாருன்னு தெரியுமா என்ன பிரச்சனையா சாம்பாரா கொட்டிட்டு மேல ஒரு சொட்டு சாம்பார் வந்திருக்கு சொட்டு நீல மாதிரி ஒரு சொட்டு சாம்பார் இதுக்கு போய் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்களே ஓய் நான் யாருன்னு தெரியுமா நான் யாருன்னு தெரியுமா ஐயா என்ன குன்னுக்குடி வைத்தியநாதனுடைய பையனா இல்ல பாலக்காடு மணியரோட மருமானா செம்பை வைத்தியநாத பாகவதரோட பக்கத்து வீடா என்ன போய் அடிக்கின்றே போறேன் வேற என்ன இவ எல்லாம் எனக்கு தெரிஞ்சவா உனக்கு மட்டும் இல்ல எல்லாருக்குமே அவங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு உன்ன தெரியுமா நன்னா தெரியும் எப்படி அவளுக்கு எல்லாம் நான் தான் ஐயா என்ன பண்ண சமையல் பண்ணுவேன் செருப்பு பிஞ்சு சொன்னைய பாச தெரியாதுன்னு பாத்தியா இப்போ சேலை பீய போகுது வண்டியில இருங்க

சக்திவே தம்பி முகத்துக்காகத்தான் உங்க ஊர் தேடி வந்திருக்கேன் ஏன் அடிச்சான் தப்பு எங்க நடந்தாலும் தட்டி கேட்கிற தங்கராஜ் இப்படி கையெழுத்தி அடிச்சிருக்கு அங்க ஏதோ ஒரு பெரிய தப்பு நடந்திருக்கு அர்த்தம் ஊருக்கே உதாரணமா இருக்கிற தங்கராஜி தம்பி அநியாயத்துக்கு அக்கிரமத்துக்கு ஒரு காலம் தரப்படாதுங்கிறத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும் தான் இதை சொல்றேன் இருந்தாலும் அடைய என்னவா இருந்தாலும் போடாது எதுக்காக அடிச்சாலும் கேட்டு சொல்லுவீங்களா அவனுக்கு போய் சர்டிபிகேட் கொடுத்துக்கிட்டு சரி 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 இருந்தாலும் சொல்ல வேண்டியது சொல்லித்தானே ஆகணும் தங்கராசு கல்யாண வீட்டுல என்ன நடந்துச்சு நீ அந்த பசங்க அடிச்சியா மாமா அவங்கள நான் அடிச்சேன் தயவு செஞ்சு ஏன் அடிச்சேன்னு மட்டும் கேட்காதீங்க அடிச்சேங்கிற பெருந்தன்மையா ஒத்துக்கிற நீ ஏன் அடிச்சேங்கிறதையும் பஞ்சாயத்துல சொல்லித்தானே ஆகணும் பெரியவங்க எல்லாரும் என்ன என்ன மாமா நீங்களே தயவு செஞ்சு எதுக்காக அடிச்சு மட்டும் கேட்காதீங்க பஞ்சாயத்துல என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன் அவனா சக்கரது கொஞ்சம் பொறுமையா இருப்பா அட என்ன பெரியவங்க நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கீங்க எலும்புதான் போய் சொல்லிக்கிட்டே இருக்கானே என்ன போய் பொறுமையா இருக்க சொல்றீங்களே எதுக்காக அடிச்சேன்னு சொல்ல போறானே இல்லையா நான் தண்டனைக்கு தயாரா இருக்கேன்

அடி வாங்கிட்டு இருக்க என்ன போய் அடிடா அடிடான்னு சொல்றீங்களே அண்ணன் கூப்பிட்டா உன்னை கொண்டு கொன்னு உனக்கு என்ன அழகு இருக்கு என்ன அண்ணன் கூப்பிடுறதுக்கு சொத்துக்கு ஆசைப்பட்டு கட்டின புருஷனையே கொன்ன ஒரு குளகாரிக்கு பிறந்த நீ என்ன அண்ணன் கூப்பிடுறியா வேலைக்காரனு கூட பார்க்காம வீட்டுக்காரி ஆக்கினாரு எங்க அப்பா அந்த நன்றி கட்ட நாய்க்கு பிறந்த நீ என்ன அண்ணன் கூப்பிடுறியா சொத்துன்னு கேட்டிருந்தான்

அடிச்சு கையை இப்படி வலிக்கும் போது அடிப்பட்ட உடம்பு எப்படி இருக்கும் கொஞ்சமாவது நினைச்சு பாத்தீங்களா ராமாயணத்துல அண்ணியோட மானத்தை தம்பி தரையில கோடு அண்ணனே தம்பி உடம்பு பூரா கோடா கல்யாண வீட்டுல நாலு காலி பசங்க எங்க அசிங்கமா பார்த்த அவரு சும்மா பஞ்சாயத்துல வச்சு கேட்டா எப்படி சொல்வாரு இப்படி ஏதாவது குடமா நடந்துட கூடாதுன்னு தான் அதை உங்ககிட்ட மறைச்சேன் ஆனா அதுவே அவருக்கு அவ்வளவு பெரிய தண்டனையை வாங்கி கொடுத்துருச்சேன்னு நினைக்கிறப்போதா எனக்கு வருத்தமா இருக்கு